Good evening, praise Lord, welcome to this video. நிறைய பேர் விஷயங்கள், அது காரியங்கள் தெரியாததினால் அல்லது அப்டேட் ஆகாததினால் அவ- அவங்களே ஏதோ ஒரு நினப்பில் இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் அதை ப்ரிவெண்ட் பண்ணி வேறு ஒரு கருத்தை சொன்னால் தான் அவங்க அதுலேருந்து வெளியே வருவாங்க. இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு ஏதோ அவங்களுடைய நினப்பில் அவங்க போயிட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா வயசானவங்க இருந்தாங்க. அவங்க வந்து என்ன பார்க்கும்போது நான் தனியாக வர்றது, சில சமயம் சோர்ந்து காணப்படுறது, உபவாச ஜெபத்துக்கு போகிறது, அதை வச்சு அவங்க வந்து அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரியறது இல்லை. அவங்க வந்து ஆ உன் புருஷன் தள்ளிட்டான், அவ்வளோதான், உன் லைஃப் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அவங்க என்னுடைய தரிசனம் என்ன அது அவங்களுக்கு ஃபுல்லாக தெரியல. சரி பாவம் ஆண்டி தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு விட்ருவேன். சில பேர் ஃபங்க் ஆகிட்டு சில பேர் தற்கொலை வரைக்கும் கூட போவாங்க இந்த மாதிரி சூழ்நிலையில். பட் நான் வேறு மாதிரி ஆள். அது ஏன் நான் சொல்கிறேன்னா, அந்த அவங்க அப்படியெல்லாம் பேசினா கூட அவங்க வீட்டில் போய் உட்காந்துட்ருப்பேன். மற்ற ரிலேட்டிவ்ஸ்லாம் எல்லாருமே அங்கே கூடுவாங்க. அதில் ஒருத்தர் வந்து எங்கள் சித்தப்பா. அவருக்கு அவர் வந்து இப்போ டிவி நீங்கள் போடுறீங்க, ஒரு கார்ட்டூன் போகுது அப்படின்னா அந்த அவரால் அதை மனதை செலுத்தி அதை பார்க்க முடியல. நிறைய தடவை நான் அதை வாட்ச் பண்ணியிருக்கேன். நல் நல்ல கார்ட்டூன் தான் போயிட்டு இருக்கோம். ஆனால் somehow is not able to concentrate or apply his mind. அந்த கார்ட்டூன் என்ன சொல்லுது அப்படிங்கிறது அவருக்கு அந்த மனதை செலுத்தி பார்க்க முடியல. நிறைய சினிமாவில் கூட சொல்கிறாங்க, அதை முட்டு சந்து மூத்திர சந்து அப்படி அதிலெல்லாம் போய் நம்ம மாட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுபோல் சில ஏதோ ஒரு முட்டு சந்தில் போய் அவர் இருக்கார் போல் எனக்கு தெரிஞ்சது. பட் எல்லாருக்குமே அப்படி ஒரு இது நிலமை இரு இருந்தால் கூட பை காட்ஸ் கிரேஸ் நான் அதுலேருந்து எனக்கு விடுதலை இருக்குது. அதாவது நான் ஒரு கார்ட்டூன் பார்த்துட்டு இருந்தேன். அதில் அதில் வந்து அது பிளாக் அண்ட் ஒயிட்டாக, அந்த காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட்டு இதில் பார்த்துட்ருந்தேன். பார்த்திங்கன்னா அதில் ஒரு சிறுவனுக்கு வந்து ஒரு தரிசனம் கிடைக்கிது. நீ வந்து ஒரு தேவதை வந்து ஒரு ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் கொ கொடுத்து நீ இதை எடுத்து பர்டிகுலர் பிளேஸில் மலை மேலே நீ போய் அங்கே வந்து ஒரு ஏரி இருக்கும், அதில் வந்து நீ இதை கொட்டணும், கொட்டினாக்கா உனக்கு வேறு வேறு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. அவனும் போ போக போக வழியில் வந்து வேறு யாரோ அந்த தண்ணீரை வாங்கி குடிச்சிடுறாங்க. அதான் தர்மம் பண்ண வேண்டியது ஆயிடுது. ஸோ மேலே போக போக தண்ணீர் இல்லாமல் போயிடுது. அப்போ வந்து அந்த தேவதை திரும்பவும் வந்து அந்த அந்த சொம்பை வந்து ஃபில் பண்ணி கொடுக்குது. அப்போ வந்து அவன் அந்த குளத்துல போய் அவன் அதை ஊற்றும் போது அங்கே வந்து ஏற்கனவே இந்த இந்த தரிசனத்தை பார்த்த அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் அங்கே வந்து கல்லாக கற்சிலையாக மாறி நிற்கிறத அவன் அங்கே பார்க்குறான். இவனுக்கு தெரியாமல் அந்த தேவதை பேசினதை அவங்களும் கேட்டு அதை போய் அதே மாதிரி செய்யறதுக்கு அவங்க பார்க்குறாங்க. But they have failed in some இது. அதனால் அவன் கற்சிலையாக மாறி இருக்கிறத அவன் பார்க்குறான். அங்கே திரும்ப அந்த தேவதையை அந்த குளத்துலேருந்து ஏறி வந்து ஒரு பெரிய சங்கு அவன் கையில் கொடுக்குது. அந்த சங்கை நீ யூஸ் பண்ணி நீ நினச்சதெல்லாம் அடையலான்னு சொல்லுது. மொதல் வேலையாக அந்த ஃப்ரெண்ட்ஸை வந்து அவன் உயிரடைய செய்கிறான். அதேமாரி கீழே இறங்கி வந்து தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு அவன் பார்வை திரும்ப வரும்படி பண்ணுறான். அது போல் அதான் நம்ம மனதை செலுத்தி அதில் பார்த்தா தான் நமக்கு நம்ம வாழ்க்கையிலையும் சிமிலர் திங்ஸ் நமக்கு அது மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம நமக்கு தெரியும். இல்லை ஏதோ பிரச்சனையினால நம்ம மனதை செலுத்தி பார்க்க முடியாமல் இதை முட்டிட்டு நம்ம நின்னோன்னா நம்ம தொடர்ந்து லைஃப்பை லீட் பண்ணவே முடியாது. அதுக்கு மேலே நமக்கு லைஃபு இருக்காது. எல்லாமே மனதை ச நம்ம அதில் செலுத்துறது அல்லது நம்முடைய மூளை செயல்பாடு இதில் கர்த்தருடைய கிருபையினால் அது கிடைக்குது. ஷேர் பண்ண விரும்புகிறேன்.